வணக்கம். ஒருத்தர் ஒரு டாய்லெட் ஒன்று கட்டுறாரு. அந்த டாய்லெட்ல பாத்தீங்கன்னா விலையுயர்ந்த பொருட்கள், அதாவது கழிப்பறைக்கு பயன்படுத்தக்கூடிய விலையுயர்ந்த பிராண்டட் பொருட்கள் எல்லாம் வாங்கி பயன்படுத்துறாரு. பயன்படுத்தி அந்த டாய்லெட் கட்டி முடிக்கிற நேரத்துல பார்த்தா அங்க வந்து தண்ணீர் வசதிக்கான குழாய்கள் அமைக்கப்படவே இல்லை. யாராவது டாய்லெட் கட்டுற இடத்துல தண்ணீர் வசதிக்கான குழாய்கள் இல்லாம இருக்கிற ஒரு இடத்துல டாய்லெட் கட்டுவாங்களாங்க? தண்ணீர் வசதி இல்லாம இருக்கக்கூடிய ஒரு டாய்லெட்டை யாராவது பயன்படுத்துவாங்களா? ஆனா அந்த பர்டிகுலர் நபர் அந்த பிரம்மாண்டமாக டாய்லெட் அங்க கட்டி இருக்கிற காரணத்துக்காக பொதுமக்கள் அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகுறாங்க. இந்த நிலைமை தாங்க இன்னைக்கு கேளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ் நிலையத்துக்கு நடந்துட்டு இருக்கு. மக்கள் வந்து கேளாம்பாக்கமா கோயம்பேடா, எந்த பஸ் எங்க இருந்து ஏறுறது, எப்படி நான் கேளம்பாக்கத்துக்கு போறது அப்படின்னு அல்லல் பட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கல. ஒரு பஸ் ஃபெசிலிட்டி இல்ல அங்க போய் சேர்றதுக்கு, ஒரு ட்ரெயின் ஃபெசிலிட்டி இல்ல, ஒரு மெட்ரோ இல்ல, எதுவுமே இல்ல. ஏற்கனவே நம்ம எல்லோருக்குமே தெரியும், வண்டலூர்லயும் கேளம்பாக்கத்திலயும் பாத்தீங்கன்னா அதிகமான டிராபிக் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு பஸ் நிலையம் கொண்டு வந்து புதுசா மக்களை அங்க வர வைக்கணும்னா அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அமைச்சு கொடுத்த பிறகுதானே அங்க செஞ்சிருக்கணும். இதை எதுவுமே செய்யாம ஒரு அலட்சியத்தோட, அராஜகத்தோட, ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தோட, ஒரு சர்வாதிகார போக்கு நடத்தி இருக்கிற இந்த ஆளும் கட்சி திமுகவை மக்கள் புறக்கணிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது.